இசை இசையமைப்பாளர்களால் மாற்றப்படுதா? ஊடகத்தில் இசை வந்து ஒரு மிக முக்கிய பிளே பண்ணுது. அது போதையேற்றும் ஒன்று. நான் இசையை வந்து திரும்பியும் சொல்கிறேன், அது ஒரு போதை. இந்த டைரக்டர்கள் எல்லாருமே இந்த இசை இல்லை மச்சான், வேற ஒரு இசை இருக்குடா நம்ம ஊரில், அது பண்ண அதற்கான ஆட்களை அவர்கள் தேடிக்கொண்டே இருந்தார்கள். நீங்கள் அது பந்தியார் நாசம் ஒரு அஞ்சு பேரை ட்ரை பண்ணி பண்ணி பார்த்துருப்பார். வேற ஒரு இசை, வேற ஒரு இசை, வேற ஒரு இசை, இது இல்லை எம்எஸ்வி நல்லா இல்லை, குட் குட், நாளை இந்த வேலை பார்க்க சூப்பர் சாங், பட் சார் ஆனால் இது இல்லை, எங்கள் ஊருக்குன்னு ஒரு மண்ணை தடவுன ஒரு இசை இருக்குது அப்படின்னு அவங்க தேடுறாங்க. அந்த தேடலில் கிடைத்த குதிரையின் பெயர் இளையராஜா. மாற்றியவர்கள் பாரதி ராஜா, மாற்றியவர் மகேந்திரன். அவர்களால் மட்டும்தான் தமிழையும் வெஸ்டர்ன் மியூசிக்கையும் இணைக்கிற ஒரு சிங்க்ரனைசேஷனை வந்து தர முடிந்தது. அவர்களால் தான் நிழல்கள் இசையை தர முடிஞ்சது. இன்றைக்கி நிழல்கள் கேட்டு பாருங்கள், it's very modern. அந்த அந்த மாடர்னிட்டியை திங்க் பண்ணுற பாரதி ராஜாவுக்கு ஒரு இசை தேவை. அதனால தான் அவர் வந்து அவருடைய படங்களில் வந்து ஒரு ஒரு மெட்ராஸ் கேர்ள் அப்படின்னு ஒரு கேரக்டரை உருவாக்க முடிஞ்சுது. இது இது ஒரு பீரியட் வரைக்கும் போகும்போது மணிரத்னத்துக்கு மணிரத்னத்துக்கும் இளையராஜாவுக்கும் சண்டை, அது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் இதெல்லாம் தேவையில்லை. மணிரத்னத்துக்கு ஒன்று தோணுது, இளையராஜா தாண்டி ஒரு இசை ஒன்று இருக்குது. நாங்களாம் போதையில் இருக்கோம் இளையராஜா மேலே, அந்த இசை சூழல்லே சிக்கியிருக்கோம். ஆனால் மணிரத்னத்துக்கு தோணுச்சு வேற ஒரு இசை வேணும் எனக்கு, நான் படைக்கும் பாத்திரமான அக்னி நட்சத்திரத்துக்கு வேற ஒன்று வேணும். இவர் நல்லா இல்லை, திரும்ப எம்எஸ்விமே தான். ஸோ இசையை மாற்றும் வல்லமை டைரக்டர்களுக்கு இருக்கு. குளோபலைசேஷன் வந்துடுச்சு, கொக்கோ கோலா வந்துடுச்சு, அதுக்கு ஒரு இசை வேணும். அந்த இசைக்கான ஆள்களை தேடி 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 ஒருத்தர் அவன் அந்த ஃபீல்டே கண்டு இவன்ட்டு அது இருக்குது, இவன்ட்டு அந்த ஸ்மெல் இருக்குது, இவன் உலகம் முழுதும் சக்தின்னு ஒரு ட்ராமா கூட போய் ஒரு ட்ரூப் கூட போயிட்டு இருக்கான், இவன் வந்து ஒரு வெஸ்டர்னைசேஷனுடைய இது இருக்குது. திரும்பி சொல்கிற மாற்றம் வந்து எகைன் ரெண்டே விஷயத்தில் தரும். ஒன்று வந்து ஒரு டான்ஸ் படம் எடுக்கணும், ஒரு நல்ல பிரபல ஹீரோ ஒரு டான்ஸ் ஆடணும், ஒரு வெஸ்டர்ன் மியூசிக் இருக்கணும். அதில் தான் முதல்ல மாற்றம் வருது. ஏன்னா சவுண்டு அதில் தான் மாற்றம் நமக்கு பளிச்சுன்னு தெரியும். Then comes A R Rahman, மாற்றியவர் மணிரத்னம். குதிரை ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மான் இன்னொருத்தர் கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா ஒரு குதிரையை தேடிக்கிட்டு இருக்கேன், என் தேருக்கு வேற ஒரு குதிரை வேணும், தேரை இழுக்கிறதுக்கு ஆள் வேணும். அங்கே கிடைக்கிறது வந்து ஏஆர் ரஹ்மான். எப்படி பாரதி ராஜா ஒரு இசையை கொண்டாடுறாரோ, ஒருத்தர் புழுங்கிட்டே இருந்திருக்கிறார். சென்னையில் ஒரு இசை இருக்குது, இதுக்கு ஒரு அழகு இருக்குது, இதுக்கு ஒரு ஏஸ்தட்டிக் இருக்குது. சென்னை சென்ட்ரிக்கு அதுலேருந்து ஒரு கலர், அது தமிழ்நாடே பார்க்கணும், அதில் நான் விழணும் வேற. அப்படி ஒரு இசையை தேடி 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 அந்த உண்மையிலே சொல்லுங்கள், அவர் கொடுத்த அந்த சந்தோஷ் நாராயண இசையா அந்த அந்த மெட்ராஸில் அவன் இறந்தவொன்னு ஒரு பாட்டு வரும், இறந்திடவா நீ பிறந்தாய், அது ரஞ்சித்தினுடைய இசையா சந்தோஷ் நாராயண இசையா? இசையை மாற்றுவது யார்? இசையின் கண்ணோட்டத்தை மாற்றுவது யார்?